வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஓட்ஸ் ரவை இட்லி. இந்த இட்லிக்கு மாவு ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம், பொங்க வைக்க வேண்டாம். இன்ஸ்டண்ட்டாக அரை மணி நேரத்தில் இந்த இட்லி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு கப் ஓட்ஸ், ஒரு கப் ரவை, ஒரு கப் தயிர், ஈனோ முக்கால் டீஸ்பூன், உப்பு மற்றும் தண்ணீர் தேவையான அளவு. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் ஓட்ஸ், ஒரு கப் ரவை, ஒரு கப் தயிர், தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நம்ம இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதை பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சிருங்க. இதில் முக்கால் டீஸ்பூன் ஈனோ சேர்த்து அதில் ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணீர் ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இது சரியான பதம். இந்த மாவை இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்மளுடைய சூப்பரான ஓட்ஸ் ரவை இட்லி தயாராகிடுச்சு. இதை அரை மணி நேரத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இட்லிக்கான சில குறிப்புகள். நான் இன்ஸ்டன்ட் ஓட்ஸ் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் எந்த வகை ஓட்ஸ் வேணாலும் பயன்படுத்திக்கலாம். சப்போஸ் வேறு வகையான ஓட்ஸ் நீங்கள் பயன்படுத்துகிறதா இருந்ததுன்னா அதை நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. இந்த இட்லி ஒரு கப் ஓட்ஸ் பவுடர், ஒரு கப் ரவை, ஒரு கப் தயிர், அதே ரெசிபி வச்சு நீங்கள் இந்த இட்லியை செஞ்சிட முடியும். ஈனோவுக்கு பதிலாக பேக்கிங் சோடா அல்லது சமையல் சோடா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஈனோ சேர்த்த உடனேயே மாவை கலந்து விட்டு இட்லி ஊற்றிடுங்க. அதை ரொம்ப ரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா இட்லி சரியாக உப்பி வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் subscribe செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.